கன்னி கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும் சில வாக்குவாதங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். வாரத்தின் தொடக்கத்தில் உங்களை தாக்கும் கஷ்டங்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் உங்களை கோபப்படவும் ஆத்திரப்படவும் வைக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்படும் கவனக்குறைவு கடுமையான சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக செலவு செய்யவும். இல்லையெனில் நிதி நெருக்கடி உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கிய காரணமாக மாறும். யாருடைய பேச்சை கேட்டும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். வாரத்தின் பிற்பகுதியில் நிலைமை சற்று மாறும். இந்த நேரத்தில் உங்கள் காதல் துணை அல்லது வாழ்க்கை துணையுடன் நெருக்கத்தையும் அரவணைப்பையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் காதல் துணை அல்லது மனைவியின் ஆதரவு எந்த ஒரு கடினமான பிரச்சனைகளையும் கையாள உதவும் மற்றும் வாழ்க்கையின் அர்த்தத்தை பற்றிய உங்கள் புரிதலை விரிவுபடுத்தும். தாயின் உடல் நலம் குறித்து சற்று கவலை கொள்வீர்கள். மாறிவரும் காலச்சூழலில் பொறுப்பற்றவராக இருப்பதை தவிர்க்கவும். உங்கள் உணவுப் பழக்கத்தில் சற்று அதிகமாக கவனம் செலுத்துங்கள்.